ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான மீன் குழம்பு தாங்க. அதாவது seela meen kulabu, அதுக்கப்புறம் பாறை மீன் fish fry தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம லன்ச் டைம் நல்லா சுட சுட சாதம் வடித்து இந்த மாதிரி வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணிவிட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம நல்ல கம்ம கம்மன்னு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. ஸோ நாங்கள் வந்து சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து நம்ம ஃபிஷ்ஷு வந்து நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லா இந்த மாதிரி வந்து ஷேப்பில் இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். குழம்பு வைக்கிறதுக்கு நார்மலாக வந்து seela meen அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிப்போங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிக்குதா இல்லையா அப்படின்றத கண்டிப்பாக சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு வந்து மெயினாக மீன் குழம்பு பிடிக்குமோ அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.